பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய கிழமையாக திகழ்வது வெள்ளிக்கிழமை. அதனால்தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பான வழிபாடுகளை செய்வார்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல் உப்பை வாங்கி வந்து வீட்டில் வைக்க மகாலட்சுமியே வீட்டிற்குள் வருவதாக அர்த்தம். அதனால் மறவாமல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று வீட்டில் இருக்கும் பெண்கள் தங்கள் கைப்பட பணத்தை கொடுத்து கல் உப்பை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்த கல்லுப்பை வீட்டு பூஜை அறையில் வைத்து காலையில் எப்பொழுதும் போல் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் ஒரு தட்டில் வாங்கி வந்த கல்லுப்பை பரப்பி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து சுத்தமான பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மகாலட்சுமிக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். ஏதாவது ஒரு இனிப்புப் பொருளை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு மகாலட்சுமி அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம் போன்றவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். இவற்றை பாராயணம் செய்து முடித்த பிறகு ஐஸ்வர்ய மகாலட்சுமியின் பின்வரும் மந்திரத்தை 27 முறை கூறி மல்லிகை பூவினால் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த கல்லுப்பு தீபம் குறைந்தது 1 மணி நேரமாவது எரிய வேண்டும். 1 மணி நேரம் கழித்து குளிர் வைத்துக் கொள்ளலாம். மறுநாள் காலையில் கல் உப்பை எடுத்து நாம் எப்பொழுதும் போல் நம்முடைய சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த முறையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வளர்பிறை வெள்ளிக்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்திருக்கக்கூடிய நாளில் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய அவளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப் பெற்று கடன் பிரச்சனை இல்லாமல் செல்வ செழிப்புடன் வாழ முடியும். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஐஸ்வர்ய மகாலட்சுமியே நமோனம். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய நாளான வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்குரிய சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வருவதால் மகாலட்சுமி தாயாரை மறவாமல் நாம் வழிபாடு செய்ய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சினைகளும் நீங்குவதோடு செல்வ செழிப்புடன் வாழலாம்.